மேலே ஒரு Volkswagen Ameo ஒன்று போட்டுருங்க. 2017 மாடலுங்க. பார்த்தீங்கன்னா ஹைலைன் மாடலு, ஹைலைன் ப்ளஸ்ஸுங்க அது. அலாய் வீலு, ரிவேஸ் கேமரா எல்லாமே வந்துருங்க. பார்த்தீங்கன்னா டீசல் வேரியண்ட்டுங்க, ஆட்டோமேட்டிக்குங்க. சரிங்களா? வண்டி வந்து ரெண்டு ஓனருங்க. வண்டி ஆசிட் சிவில் கண்டிஷன் அப்படியே வண்டி கொடுத்துடலாங்க. 4,25,000 கொடுத்துடலாங்க. ஐடியாவில் மட்டும் கூப்பிடுங்க, முன்ன பின்ன ஆகுங்க. மேலே ஒரு Volkswagen Ameo ஒன்று போட்டுருங்க. 2017 மாடலுங்க. பார்த்தீங்கன்னா ஹைலைன் மாடலு, ஹைலைன் ப்ளஸ்ஸுங்க அது. அலாய் வீலு, ரிவேஸ் கேமரா எல்லாமே வந்துருங்க. பார்த்தீங்கன்னா டீசல் வேரியண்ட்டுங்க, ஆட்டோமேட்டிக்குங்க. சரிங்களா? வண்டி வந்து ரெண்டு ஓனருங்க. வண்டி ஆசிட் சிவில் கண்டிஷன் அப்படியே வண்டி கொடுத்துடலாங்க. 4,25,000 கொடுத்துடலாங்க. ஐடியாவில் மட்டும் கூப்பிடுங்க, முன்ன பின்ன ஆகுங்க.